வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா. NABARD வங்கியின் தமிழ்நாடு மண்டல அலுவலகத்தின் நாற்பத்தி மூன்றாவது நிறுவன தின கொண்டாட்டம். தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியின் தமிழ்நாடு மண்டல அலுவலகம் தனது நாற்பத்தி மூன்றாவது நிறுவன தினத்தை சென்னை ஹோட்டல் அம்பாசிடர் பல்லவாவில் கொண்டாடியது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அரசின் கூடுதல் தலைமை செயலாளர், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தமிழ்நாடு அரசு திருமதி உமா சங்கர், இந்திய ரிசர்வ் வங்கியின் மண்டல இயக்குநர் திரு பிரஜேஷ் குமார் சிங், இந்தியன் வங்கியின் செயல் இயக்குநர் மற்றும் டாக்டர் என் சுப்பையன் ஐஏஎஸ் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் மற்றும் ஆவின் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். NABARD தமிழ்நாடு மண்டல அலுவலகத்தின் முதன்மை பொது மேலாளர் ஸ்ரீ ஆர் ஆனந்த் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான நபார்டின் சாதனைகளை எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அரசுக்கு NABARD வங்கி நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று ரூபாய் கடன் வழங்கியுள்ளது. வரவிருக்கும் ஆண்டுகளில் மேலும் வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த பத்து ஆண்டுகளில் NABARD வங்கி சுமார் ஒன்று புள்ளி ஆறு ஏழு லட்சம் கோடி நிதி உதவி அளித்துள்ளது. அதில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் பயிர் உற்பத்தி மற்றும் விவசாயத்தில் முதலீடு நடவடிக்கைகளில் ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சாலைகள், பாலங்கள், கிடங்குகள், பள்ளிகள் மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வளர்ச்சியில் NABARD வங்கியின் பங்கை முதன்மை பொது மேலாளர் வலியுறுத்தினார்.
வரும் காலங்களில் இவர்களுடன் இணைந்து தமிழ்நாடு அரசின் வளர்ச்சி பாதையிலே தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் NABARD முக்கிய பங்காற்றும் என உறுதியளிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வளர்க இந்தியா. ஜெய்ஹிந்த்.
NABARD வங்கி கிராமப்புற உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதியில் ஆர்ஐடிஎஃப் முப்பத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பில் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு ஆதரவளித்துள்ளது. இதன் மூலம் எழுபத்து மூன்றாயிரம் கிலோமீட்டர் கிராமப்புற சாலைகள், எண்பத்தி ஏழாயிரம் மீட்டர் பாலங்கள், இருபத்தைந்து லட்சம் ஹெக்டேர்களில் நீர்ப்பாசன வசதிகள் மற்றும் ஒன்பது புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் சேமிப்பு கிடங்குகளை தமிழ்நாட்டில் உருவாக்கியுள்ளது. NABARD வங்கி நீர்வழி திட்டத்தின் மூலம் இரண்டு புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் ஹெக்டேர்களை சீர்படுத்தி விவசாயிகளின் வருமானத்தை முப்பது சதவீதம் வரை அதிகரிக்க செய்துள்ளது. மேலும் மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாக்கும் நடவடிக்கைகளால் ஆண்டுக்கு ஒரு லட்சம் மெட்ரிக் டன் உணவு தானியங்கள் கூடுதலாக உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். பழங்குடியினர் மேம்பாட்டு நிதியின் மூலம் NABARD வங்கியானது தமிழகத்தில் சுமார் பதினைந்தாயிரம் குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு இரண்டு கோடி மானியத்துடன் முப்பது திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. கூடுதலாக NABARD வங்கி நானூற்றி எண்பத்தி மூன்று எஃப் பி ஓக்களை நிறுவியுள்ளது. இதன் மூலம் சுமார் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு நூற்று நான்கு கோடி மானியம் வழங்கப்படுகிறது. இது விவசாயிகளுக்கு சாகுபடி செலவை குறைப்பதற்கும் அவர்களின் விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பதற்கும் உதவியுள்ளது. கிராமப்புற வேலையில்லா திண்டாட்டத்தை நிவர்த்தி செய்யும் வகையில் கிராமப்புற கைவினைஞர்கள், கிராமப்புற கடைகள், கிராமப்புற சந்தைகள் மற்றும் சுய உதவிக்குழுக்களுக்கு ஆதரவளித்தல் கிராமப்புற மேம்பாட்டில் நபார்டின் முன்முயற்சிகளையும் முதன்மை பொது மேலாளர் எடுத்துரைத்தார். எழுபதாயிரம் பெண்களை உள்ளடக்கிய சுய உதவிக் குழுக்களை நிறுவுவதற்கும் ஐம்பதாயிரம் கிராமப்புற பெண்களுக்கு வருமானம் ஈட்டுவதற்கான திறன் மேம்பாட்டு ஆதரவை வழங்குவதற்கும் NABARD வங்கியின் மிக முக்கியமான சாதனையாக சுய உதவிக்குழு வங்கி இணைப்பு திட்டம் உள்ளது. NABARD தற்போது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் கணினிமயமாக்கலில் ஈடுபட்டுள்ளது. இது கிராமப்புற மக்களுக்கு சிறப்பாக சேவை செய்ய கிராமப்புற அமைப்புகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் NABARD வங்கியானது தமிழ்நாட்டில் முன்னுரிமை துறை கடன் எட்டு புள்ளி மூன்று நான்கு லட்சம் கோடி என இலக்கு நிர்ணயித்துள்ளது. தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் தனது தலைமை உரையில் இந்தியா முழுவதும் விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக்கு NABARD வங்கியின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை பாராட்டினார். NABARD வங்கி விவசாயம் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி கூட்டுறவு மற்றும் கிராமப்புற வங்கி அமைப்புகளை வலுப்படுத்துவதில் NABARD வங்கியின் புதுமையான பங்கை அவர் ஒப்புக்கொண்டார். கூடுதலாக நூற்று தொன்னூற்றி ஐந்து கோடி செலவில் நான்காயிரத்து ஐநூறு பிஏசிஸ்களை கணினிமயமாக்குவது ஒரு முக்கிய மைல்கல் என்று அவர் குறிப்பிட்டார். சுய உதவிக்குழு வங்கி இணைப்பு திட்டம், கிசான் கிரெடிட் கார்டு கேசிசி திட்டம், நீர்நிலை திட்டங்கள் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டங்கள் உட்பட நபார்டின் முதன்மை திட்டங்களை அமைச்சர் பாராட்டினார். நிலைத்தன்மை தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள், இ காமர்ஸ் மற்றும் திறன் மேம்பாடு போன்ற மாதிரிகள் மூலம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் மாநிலத்தை டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றுவதற்கு NABARD வங்கியை தமிழ்நாடு அரசுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மாறிவரும் பொருளாதார மற்றும் தட்பவெப்ப நிலைகளுக்கு மத்தியில் குறு விவசாயிகள் மற்றும் கிராமப்புறங்களின் பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதில் NABARD வங்கியின் முக்கிய பங்கையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். திரு ஆர் ஆனந்த் மற்றும் அனைத்து NABARD உறுப்பினர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்த அவர் இவ்விழாவில் பங்கேற்க வாய்ப்பளித்த நபார்டுக்கு நன்றி தெரிவித்தார். நபார்டுடன் இணைந்து செயல்படுபவர்களுடைய முயற்சிக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரமாக சுய உதவிக்குழு எஸ் எச் ஜி வங்கி இணைப்பு திட்டத்தில் அவர்களின் முயற்சிக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரமாக மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் மூன்று பொதுத்துறை வங்கிகள், தனியார் துறை வங்கிகள், தமிழ்நாடு கிராம வங்கி, புதுவை பாரதியார் கிராம வங்கி மற்றும் தமிழ்நாடு மாநில அபெக்ஸ் கூட்டுறவு வங்கி லிமிடெட் ஆகிய மூன்று நிறுவனங்களை பாராட்டினார். கூடுதலாக மூன்று உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள், மூன்று நீர்வழி திட்டங்கள், மூன்று பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டங்கள் ஆகியவை அவர்களின் முன்மாதிரியான பங்களிப்புகளுக்காக பாராட்டப்பட்டன.
பிஏசிஎஸ் ஆஸ் எம்எஸ்சி திட்டத்தை செயல்படுத்திய வெற்றிகரமான மூன்று பிஏசிஎஸ் மற்றும் Madurai agri business incubations forum ஆகியவை குறிப்பிடத்தக்க பங்களிப்பிற்காக பாராட்டப்பட்டன. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பிஏசிஎஸ் கணினிமயமாக்கல் திட்டத்தை செயல்படுத்தியதற்காக புதுச்சேரி மாநில கூட்டுறவு வங்கி லிமிடெட் நிறுவனத்திற்கு சிறப்பு பாராட்டு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளில் முதலீடு செய்வதற்கான அலகு செலவு என்ற தலைப்பில் ஒரு கையேட்டையும் மாண்புமிகு அமைச்சர் வெளியிட்டார். Ayyampalayam farmers producer company limited தயாரித்த ஆறு மாதம் முதல் ஒன்று வயது வரையிலான குழந்தைகளுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட கலவையான பேபி பிளான்ட் அறிமுகப்படுத்தப்பட்டது.